வணக்கம் நண்பர்களே, நம்ம TNPSC GROUP IV 2024க்கான துறைகளை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கம்யூனல் ரேங்கு ஓவரால் ரேங்கு ரொம்ப மிடிலாக இருக்குது, இல்லாட்டா பார்டராக இருக்குது சார், என்ன சார் செய்யலாம், எந்த துறை சார் எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரியான நபர்களுக்கு நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற துறைகளில் நீங்கள் சிறப்பான துறை எடுங்க. சிறப்பான துறை கிடைக்கலனா இருக்கிறதுல சிறப்பை எடுக்கணும், சரிங்களா? சில துறைகள் பார்த்தீங்கன்னா யாருக்குமே அதிகமாக தெரியாது. இப்போ நான் சொல்கிறதுனால அதிகமாக தெரிஞ்சிடும்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய சர்க்கிளில் இருக்கிறவங்க மட்டும் தான் அது ஸ்ப்ரெட் ஆகுது, சரிங்களா? அதனால் பெருசாக இதுவும் ஆகாது. அதனால நான் உங்களுக்கு என்ன நம்பி இருக்க உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த துறைகளை வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் ஒரு மிடிலாக அல்ல பார்டராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருக்கிறவங்க தான் நீங்கள் தாராளமாக இந்த துறையை எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற துறை பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் அண்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா தாட்கோ, சரிங்களா? இப்போ முதல்ல ஆதி திராவிடர் வெல்ஃபேர் பார்க்குறேன். இதோடைய கேட்டகரி பாருங்கள். நமக்கு ஃபைனலாக டிசி வரைக்கும் போகும், சரிங்களா? டெப்டி கலெக்டர் கிடைக்கும். டெப்டி கலெக்டர்ன்றது ஒரு பெரிய விஷயம். நம்மளோட பிகினிங் ஸ்டேஜ் வந்து டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. இந்த துறையை நான் ஏன் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லியிருக்கோம்ல, ரெவன்யூவு, ரூரல் டெவலப்மெண்ட்டு, மற்ற agriculture, police, animal husbandry, fisheries இதெல்லாம் சொல்லியிருப்போம். இதெல்லாம் தாண்டி இந்த துறை பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகச்சிறந்த துறை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் வருது. ப்ரமோஷனை பற்றி தான் நான் சொல்ல வரேன். இப்போ டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்டாக இருக்கிறவங்க 2 வருஷத்துல என்ன ஆகுறாங்கன்னா ப்ரொமோஷன் வந்துடுது. நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு 18-19 மாதம் தான் சார் ஆச்சு, அவங்களுக்கு அசிஸ்டன்ட் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மற்ற துறைகளில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. இப்போ இந்த துறை நம்ம பார்க்கும்போது ப்ரொமோஷன் ஒரு பெரிய விஷயம், சரிங்களா? ஆனால் இதில் என்ன ஒரு கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் தான் இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. 7 இல்லை 8 மாவட்டங்களில் தான் சார் இருக்கிறது அப்படின்னாங்க. இந்த துறையோடைய ஒர்க்கை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த துறை வந்து நம்ம எடுக்கும்போது ஏடி வெல்ஃபேர்னு எடுப்பாங்க. ஆனால் இது மூன்றாக பிரியும் சார். ஒன்று ஏடி வெல்ஃபேர், இன்னொன்று வந்து தாட்கோ, இன்னொன்று வந்து பிஓ ட்ரைப் அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? பிஓ ட்ரைபை பற்றி சொல்கிறேன். அதாவது ஆதி திராவிடர் மக்களுக்காக அங்கே லேண்டு, கிணறு வெட்டி கொடுக்குறது, போர்வெல் போடுறது, இந்த மாதிரியான ஸ்கீம் எல்லாமே அதில் இருக்கிறது. அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன ஸ்கீமோ அது எல்லாமே உதாரணமாக சொல்லணும்னா ஏகலைவா, அப்புறம் உண்டு உறைவிட பள்ளி, இந்த மாதிரியான பள்ளிகள்லாம் வந்து நடத்துகிறாங்க. நிறைய டெண்டர்லாம் அவங்க கொண்டு வராங்க. இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த ஏகலைவா இந்த உண்டு உறைவிட பள்ளி எல்லாத்தையும் என்ன பண்ணாங்கன்னா பள்ளி கல்வித்துறை கீழே கொண்டு வரலான்னு பார்த்தாங்க. ஆனால் அதை கைவிட்டுட்டாங்க, சரிங்களா? அது கொண்டு வர முடியாதுன்னு விட்டுட்டாங்க. அப்படியேப்பட்ட துறை தான் இது. இது நிறைய வந்து நமக்கு பில்லு ஸ்கீம் தான் அதிகமாக இருக்கும், சரிங்களா? பிஓ ட்ரைபில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாட்கோ பார்த்தீங்கன்னா நமக்கு தாட்கோ பற்றி எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அங்கே லோன் கொடுக்குறது, ஆட்டோ, பெட்ரோல் பங்க்கு, டாக்டருக்கு லோன் கொடுக்குறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, இந்த மாதிரியான பணிகள் எல்லாமே இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏடி வெல்ஃபேர். ஏடி வெல்ஃபேர்னால் தெரியும், இந்த ஆதிதிராவிடர் மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்யறதுக்கான ஒரு துறை, சரிங்களா? இப்போ இந்த துறைகளை பற்றி, இந்த ஸ்கீமை பற்றி நமக்கு எந்த தேவை கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோமா? கிடையாது. ஆனால் ஒர்க்கை செய்ய போகிறோம், சரிங்களா? ஒர்க்குன்றது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? டைம் வந்து ஒரு 6 மணி 6:30 வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. காலைல 10 மணிக்கு போனீங்கன்னா ஒரு 6, 6:30 அந்த ரேஞ்ச் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிகபட்சம் ஒரு 7 மணி வரைக்கும் இருக்குன்றாங்க. ஆனால் நமக்கு ப்ரொமோஷன் என்பது ஈஸியாக கிடைக்கிது, எளிதாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கெங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, அதுக்கடுத்தது திருச்சி சொன்னாங்க, சேலம் சொன்னாங்க, இன்னும் ஒரு 2 டிஸ்ட்ரிக்ட் எனக்கு ஞாபகம் வரல, சரிங்களா? இந்த மாவட்டங்கள்லேருந்து இந்த ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இது ஸ்டேட் சீனியாரிட்டி தான். இது வந்து நான் டெக்னிக்கல் துறை. நம்ம வந்து என்றைக்கா இருந்தாலும் ஒரு அதிகாரியாக உட்காந்துடலாம். அதனால அந்த துறையை வந்து நம்ம கண்டிப்பாக இதை எடுக்கலாம், சரிங்களா? நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மாவட்டங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இன்னும் ஒரு 2-3 மாவட்டம் இருக்குது, நான் வேணால் கமெண்ட்ஸில் இப்போ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்யூச்சர் தான், சரிங்களா? இந்த டைப்பிஸ்ட்டு ஜூனியர்ஸ்னு சொன்னேன், 2 வருஷத்தில் வந்துடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட்லேருந்து சூப்பரண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துலேயே, அதுலேருந்து ஏடி கேடருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம். மொத்தமாக ஏடி கேடருக்கு எவ்வளோ வரும்னா ஒரு 12லேருந்து ஒரு 13. டிசி எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 16 17க்குள்ளே நமக்கு டிசி வந்துடும். டிசி வந்தால் நம்ம எல்லா துறைக்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க அவங்க. அதாவது ரெவன்யூ கூட வந்து டிசியாக வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு துறை இது. ஆனால் வந்து நிறைய பேருக்கு தெரியாது இது. ஏன்னா ஏடி வெல்ஃபேர்னான்றது ஒரு பெருசாக இம்ப்ரெஷன் இருக்காது அவங்களுக்கு. அவங்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு விஓ கிடைக்குமா, ரெவன்யூ கிடைக்குமா, ரூரல் டெவலப்மெண்ட் கிடைக்குமா, ட்ரெஷரி கிடைக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. அதை விட இது ஒரு நல்ல ஒரு துறை, சரிங்களா? அதை விட சிறந்ததுலாம் சொல்ல மாட்டேன். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, ப்ரொமோஷனில் மற்றது எல்லாத்த விட நம்ம கம்பேர் பண்ணும்போது நல்லாவே பெஸ்ட்டாக இருக்குது. முடிவு எடுக்க வேண்டியது நீங்கள் தான். உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் பார்த்துக்குங்க. நான் சொன்னன்றதுக்காகலாம் இது பண்ணக்கூடாது. ஆனால் நான் சொன்ன விஷயங்களை அனைத்துமே வந்து சரி, மாவட்டம் உங்களுக்கு பொருந்துதான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆச்சுன்னா ஓகே. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தாட்கோ. தாட்கோவை பொறுத்த வரைக்கும் இங்கே ஸ்டெனோ வந்து கொண்டு வராங்க. தாட்கோவுடைய வேலை என்னன்னு தெரியும், எல்லாமே லோன் தான். இது பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு ரெண்டு கேட்டகரிக்குமே பண்ணுறாங்க. ஆட்டோவுக்கு லோன் கொடுக்குறது, பெட்ரோல் பங்க்கு, ஹாஸ்பிட்டலு, நம்ம கைத்தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம லோன் கொடுக்குறாங்க. இதில் நிறைய ஸ்கீம் வந்து செயல்படுத்துகிறாங்க. இதோடைய நேச்சருமே அப்படி தான். இதில் வந்து ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெனோலேருந்து நம்மளோட வில்லிங்னஸ் தான். நம்ம ஸ்டெனோவாக நான் இருக்கிறேன் அப்படின்னா நம்ம ஸ்டெனோவாக இருந்துடலாம். அப்படி இல்லாட்டா நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் அசிஸ்டன்ட்லேருந்து ஆரம்பிக்கணும், சரிங்களா? அசிஸ்டண்ட்டு நம்ம அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேனேஜர்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே ஏடி வெல்ஃபேர் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வரக்கூடிய துறையில் இதில் வந்து மேனேஜர் டிஸ்ட்ரிக்ட் மேலாளர்ன்றோம், டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரியான போஸ்ட் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும்போது நம்ம இந்த வழியாக வந்து நம்ம PO tribe, AD welfare, இந்த மாதிரியான துறைகளில் வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். ஆக மொத்தம் இந்த மூன்று துறைகளுமே வந்து ஒரே மாதிரியான துறைகள் தான், ஒரே மாதிரியான ப்ரொமோஷன் தான் இருக்கும். நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் ஒரு மிடிலாக ஒரு பார்டராக இருந்துச்சுன்னா உங்களுடைய குட் புக்கில் இந்த துறையை இந்த டிபார்ட்மெண்ட் கோடை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான தகவல் இன்னும் எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அடிஷ்னலாக கேட்குறேன். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு என்ன இதில் என்ன சார் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி.